என் மேல என்ன சாமி வந்து ஆடுது?
ஏயம்மா இல்லைன்னா யாரா தப்பாத்திக்காதீங்கப்பா.
டேய் என்ன இதெல்லாம்?
நீங்க வாங்க, இவ்வளோ புக்கிங் பண்ணிட்டு போங்க. ஏன் தெரியுமா, எங்க அம்மா அப்பா தென்னை மரத்துக்கு குத்துக்க மருந்து வைக்கிறாங்க. நீங்க வந்து கூட்டும் போகலாம், எம்மா மருந்து வைப்பாங்க. இருமா, பின்னாடி உனக்கு சொருகி போதியா?
ஏய் ஏதா
எம்மா அருமையா வச்சுக்கிறேன் போய்.
எங்க வா,
ஆம்பளை அடி மேடி அடி அம்மா.
எங்க
என்ன என்ன நினைச்சீங்களா?
என்ன என்னடா யாருக்கு
உம்மளை மரியாதை கெட்டு போடும். அம்மா அப்படியே பண்ண வேலைக்கு வச்சு தேவையா அம்மா.
கால ஒரு பாவி
நான் தான் சொல்லிட்டுதான் இல்லையா?
போனா கூட எனக்கு கூட்டு போயிடு வேற கூடவே. ஏய் வாடிங்க, ஏய் வாங்க.
எவ்வளோ நாயாட்டம் நிக்கிறா போது.
ஏய் அரண்மனையில தொட்டி இருக்குது பாத்தியா?
ஐயோ என்ன?
தொட்டி.
ஆமா ஊன் தொட்டி.
ஏய் அம்மா தொட்டி பெரிய தொட்டிடா.
ஆ பெரிய தொட்டி. ஆமா அம்மா.
வாடிங்க. அரண்மனையில தொட்டி இருக்குது பாத்தியா? தொட்டி.
ஆ
ஆமாம்மா,
அந்த தொட்டியில 100 குடம் தண்ணி பிடிக்கும்.
தொட்டில
100 குடம் தண்ணி.
நீ என்ன பண்ணுவி ஏது பண்ணுவி எனக்கு தெரியாது. குளக்கரைக்கு போயிட்டு தண்ணி எடுத்து வந்து அந்த தொட்டி ரொப்பறேன்.
நானா?
நீ தாண்டி வேற யாரா?
என்னால முடியாதும்மா,
உன்னால முடியாதா? நீ செய்யறா? யார் செய்வா? யார் செய்வாங்க?
நானே செய்யறேம்மா.
டேய் எடுத்துன்னு வராது.
தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடக்கையில தவிக்குது.
என்ன இங்க
ஐயோ குளத்தை பார்த்தோன்னா அந்த வருத்துமா கிளம்புது.
உக்கார்றா?
ஆஹா ஐயோ மண்டை தாங்காது.
ஏய் ஏய் குடி எடுது எடு.
எடுத்துட்டம்மா.
சீக்கிரமா போயிட்டு தொட்டி ரொப்பற. 100 குடம் தண்ணி பிடிக்கும்.
சரிங்கம்மா,
100 குடம் தண்ணி பிடிக்கும். சீக்கிரமா ரொப்பறேன்.
ஆகட்டும்
நான் போயிட்டு வருவேன். அதுக்குள்ள தொட்டி நீ ரொப்பி வைக்கல மாவளை என்ன பண்ணுவனு எனக்கு தெரியாது.
அப்படியே
ஆகட்டும்மா,
உன் தலையெழுத்தே மாத்திருவேன் நானும்.
பத்திரக்காய் ஆடுவா தேவடியா.
ஆகட்டும்மா. இறைவா, என்னை பெற்றெடுத்த தாயே சந்திரம்மா, பார்த்தீரா, என்னுடைய கரத்திலே கூடத்தை கொடுத்து விட்டு குளக்கரைக்கு சென்று தொட்டியை நீதான் நிரப்ப வேண்டும் என்று உரைக்கின்றார். என்னால் எப்படிம்மா 100 குடம் தண்ணி தூக்க முடியும்? தூக்க முடிஞ்சாலும் முடியலனாலும் நான் குளக்கரைக்கு சென்றுதான் வர வேண்டும். புறப்படுகின்றேன் அம்மா. காலமென்னும் நதியினிலே.